எல்லோருக்கும் வணக்கம். அஷ்டவக்ர கீதையிலிருந்து ஒரு பாடல் ஒன்றினை பார்க்கலாம். பாடல் என்ன சொல்கிறது? Just as the same space exists within and without a jar. ஒரு ஜாடியின் உள்ளேயும் வெளியும் அதே வெளியே தான் இருக்கிறது. வெற்றிடம் ஜாடியின் உள்ளேயும் இருக்கிறது, அதே வெற்றிடம் ஜாடிக்கும் வெளியேயும் இருக்கிறது. அதே போல் the timeless or pervasive one exists in totality. அதே போல்தான் இறைவன் எல்லா இடங்களிலும் நிரம்பியிருக்கிறான். ஜாடிக்கு உள்ளேயும் ஜாடிக்கு வெளியேயும் எப்படி வெற்றிடம் நிரம்பி இருக்கிறதோ அதே போல் இறைவன் நமக்கு உள்ளேயும் நமக்கு உள்ளேயும் நிரம்பி இருக்கிறான். இதன் விளக்கம் என்னவென்றால், இறைவன் இல்லாத இடம் என்று எதுவும் இல்லை. தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என்று கூறுவதன் அர்த்தம் இதுதான். இறைவன் எதில் எல்லாவற்றிலும் இருப்பான். இறைவன் கோயிலில் மட்டும்தான் இருப்பான் என்று எந்தவித சட்டமும் இல்லை. எனவே இறைவனை கும்பிடுவதற்கு கோயிலுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீ இருந்த இடத்திலிருந்தே கொண்டே இறைவனை நீ வணங்கலாம். கோயிலுக்கு சொல்வது நமக்கு ஒரு நல்ல மனநிலையை சூழ்நிலையை அந்த கோயில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. கோயில் எல்லாம் வீண் என்று சொல்லிட முடியாது. கோயில் 4 பேர் வருகிறோம், 4 பேர் நல்ல எண்ணத்துடன் வருவார்கள், இறைவனை நாடி வருவார்கள். இறைவன் 4 பேர் சேர்ந்து ஒரே ஒரே நேரத்தில் இறைவனை நாடும்போது அதுக்கு ஒரு சக்தி இருக்கிறது. அதுதான் கோயிலின் நோக்கம். ஆனால் கோயிலுக்கு சென்றுதான் இறைவனை வணங்க வேண்டும் என்று எந்தவித கட்டாயமும் கிடையாது. இருந்த இடத்தில் இருந்து கொண்டு நமக்கு நம்ம எதிரில் இருப்பதை இறைவனாக எண்ணி வணங்கலாம். இல்லை ஒன்றுமில்லாத கூட வணங்கலாம். ஏதோ ஒன்றை வணங்க வேண்டும் அவசியம் இல்லை. ஏதுமில்லாத ஒரு வெற்றிடத்தை கூட நாம் வணங்கலாம். எதைத்தான் வணங்க வேண்டும், இதை வணங்கக்கூடாது என்று எந்தவித சட்டமும் இல்லை. இதைத்தான் வணங்க வேண்டும், இதை வணங்கக்கூடாது என்று எந்தவித சட்டமும் இல்லை. உருவங்களையோ சிலைகளையோ வணங்கக்கூடாது என்று சில மதங்கள், முக்கியமாக கிறிஸ்துவ மதம், முஸ்லீம் மதம் சொல்லலாம். அதில் எந்தவித அர்த்தமும் இல்லை. உனக்கு எதை வணங்க வேண்டும் என்று தோன்றுகிறது அதை வணங்கு. இதை வணங்க வேண்டும், இதை வணங்கக்கூடாது என்று சட்டம் போடுவதற்கு யாருக்கும் இந்த உலகத்தில் அதிகாரம் கிடையாது. எப்படி வெற்றிடம் ஜாடிக்கு உள்ளேயும் வெளியேயும் நிரம்பியிருக்கிறதோ அதேபோல் இறைவன் நமக்குள்ளேயும் நமக்கு உள்ளே வெளியேயும் நிரம்பியிருக்கிறான் என்கிறது இந்த பாடல். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.